கண்ணுக்கினிய பொருளாகியே என் கரத்தில் வந்தாய், விண்ணும் பரவிடும் அற்புதமே என்ன விஞ்சைதான், மண்ணும் புகழ்ந்திட என்னையும் பூரண வாரியுள்ளே மன்னும்படி செய் மதுராபுரி சொக்கநாயகனே. மகாசன்னிதானங்களின் திருவடி மலர்களை முதற்கண் முக்கரணங்களாலும் பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். சைவம் உலக கர்த்தாவாகிய சிவபெருமானை முழு முதற் கடவுளாக வழிபடும் சமயமாக இருக்கின்றது. அந்த சிவபெருமான் நித்தியனாக இருக்கின்றான். நித்தியன்னா அழிவற்றவன் என்று பொருள். அந்த இறைவன் சர்வ வியாபகமாக அனைத்து இடங்களிலும் நிறை நிறைந்து நிற்பவனாக இருக்கின்றான். அதே போல அவன் அனாதிமல முத்தனாக இருக்கின்றான். அனாதிமல முத்தன் என்றால் யாரும் அவனை பாசத்திலிருந்து நீக்கவில்லை, அவன் இயல்பாகவே பாசங்களில் இருந்து நீங்கியவனாக இருக்கின்றான். அதே போல அவன் சர்வஜன் என்னும் தன்மையிலே இருக்கின்றான். சர்வஜத்துவம் என்பார்கள். அதற்கு எல்லாம் அறியும் தன்மை என்று பொருள். அவன் சர்வஜனாக இருக்கின்றான். அதே போல அவன் சர்வ கர்த்தாவாக இருக்கின்றான். எல்லாவற்றையும் செய்பவனாக, எல்லா வகையான கடவுளன் ஐந்தொழிற் கடவுளர்களையும் தொழிற்படுத்துபவனாக இருக்கின்றான். அதனால் அவனை சர்வ கர்த்தா என்று அழைக்கின்றார்கள். அதே போல அவன் சர்வ ஸ்வதந்திரம் உடையவனாக, சர்வ ஸ்வதந்திரனாக இருக்கின்றான். அதற்கு தன்வயத்தன்ம உடைமை என்று பொருள். யாரையும் சாராதவனாக, அனைவரையும் தன்னிடத்தே சார்ந்திருக்கச் செய்பவனாக இருக்கின்றான். அதனால் அதனை சர்வ ஸ்வதந்திரத்துவம் என்பார்கள். இப்படி பல தன்மைகள் அவனிடத்தே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சேர்த்து ஒரு இறைவனுக்கு இந்தந்த குணங்கள் எல்லாம் இருக்கின்றன என்பவற்றையெல்லாம் ஒரு எட்டு கூறுகளாக சேர்த்து அதற்குள் ஒவ்வொரு அவனுடைய ஒவ்வொரு கூரையும் அடக்கி எட்டு கூறுகளாக சொல்வார்கள். அதனை எண் குணங்கள் என்று சொல்வார்கள். அவனுடைய இறைவன் எண் குணன் என்று சொல்வார்கள். திருவள்ளுவர் பெருமான் அதனை கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாழை வணங்கா தலை என்று சொல்கின்றார்கள். அதில் திருக்குறள் உரையாசிரியர்களும் கூட இதனை சிவாகமங்களில் காண்க என்று எழுதுகின்றார்கள். அப்படி சிவபெருமான் எட்டு குணங்களை உடையவனாக இருக்கின்றான். அந்த எட்டு குணங்கள் தன்வயம் உடைமை, தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல், முற்றுணர்வு, இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி இருத்தல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என்பன அந்த எட்டு குணங்களாக இருக்கின்றன. அப்படி முழு அவனுடைய முதல் குணமாக சொல்லப்படுவது தன்வயத்தனாதல் என்னும் குணம். தன்வயத்தனாதல்னா அவன் யாரையும் சாராதவனாக இருக்கின்றான்.
சிவபெரும பரம்பொருள் யாரையும் வழிபடுபவனாகவோ யாரையும் சார்ந்திருப்பவனாகவோ இருப்பதில்லை. அவனைத்தான் அனைவரும் சார்ந்திருக்கின்றார்கள். அப்படி யாரையும் சாராமை என்னும் குணம்தான் தன்வயத்தனால், யாருக்கும் வயப்படாமல் இருத்தல், அந்த தன்வயமாதல் என்னும் தன்மை அவனிடத்தில் இருக்கின்றது. அது ஒரு பரம்பொருள் என்று போற்றப்பெறும் ஒரு தன்மையின் அடிப்படை கூறு. அந்த பரம்பொருள் எதனையும் யாரையும் எப்பொருளையும் சாராததாக இருக்க வேண்டும். இறைவனை சிவபெருமானை சொல்லும்போது திருமுறைகள் சேர்ந்தறியா கையானை என்று சொல்கின்றது. அவன் கையெடுத்து யாரையும் வணங்குவதில்லை என்று சொல்வார்கள். அருணாசல புராணத்திலே இறைவன் திரு இறைவனுடைய திருமண காட்சி வரும். அப்பொழுது இறைவனை தேரிலே எழுந்தருள செய்வார்கள். திருமால், பிரம்மா, இந்திரன் எல்லாம் வந்து வணங்கி நிற்பார்கள். ஒவ்வொருவரும் வந்து வணங்கி செல்லும் போது அவருக்கு அவருடைய தன்மைக்கேற்ப இறைவன் புன்முறுவல் செய்வானாம். திருமால் வந்து வணங்கும் காலத்திலே திருமாலை நோக்கி வாரும் என்று அழைத்தானாம். இது பிரம்மன் வந்து வணங்கும் காலத்திலே சிரித்து புன்முறுவல் பூத்து அவனுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டானாம் இறைவன். அதே போல இந்திரன் வந்து வணங்கும் காலத்திலே தலையை அசைத்து அவனுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டானாம். இப்படி அவன் யாரையும் வணங்காதவனாக இருக்கின்றான். அதுதான் அவனுடைய தன்வயமாதல் என்னும் தன்மை. அதனை ஆங்கிலத்திலே செல்ஃப் டிபெண்டன்ஸ் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது குணமாக இருப்பது தூய உடம்பினன் ஆதல் என்னும் தன்மை. அதனை ஆங்கிலத்திலே இமாக்குலேட் பாடி என்று சொல்வார்கள். நம்முடைய உடல் மலபாண்டம் என்று சொல்லப்படுவது. எல்லா படியான் பார்த்தாலும் இவ்வுடல் பொல்லா புழு மலி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பர் என்றெல்லாம் இலக்கியங்கள் நமக்கு சொல்கின்றன. நம்முடைய அருணகிரிநாத பெருமானும் கூட திருப்புகழிலே ஊனேரெலும்பு சீச்சீ மலங்களோடே நரம்பு கசுமாலம் என்று இந்த உடலின் இழிவை பாடுகின்றார். இது வந்து அருவருப்பே மெத்தியிடும் ஆகத்தை சற்றே அருவருக்க தோற்றியதில்லை ஐயோ என்று நம்முடைய குருமுதல்வர் பெருமானும் பாடுகின்றார். இப்படி நம்முடைய உடம்பு மலபாண்டமாக இரத்தமும் சீழும் நரம்புகளும் அருவருப்பும் புழுக்களும் நிறைந்த ஒரு மலபாண்டமாக இருக்கின்றது. ஆனால் இறைவனுடைய வடிவம் அப்படிப்பட்டதல்ல. அவனுடைய வடிவம் தூய வடிவம். அதனால்தான் அவன் தூய உடம்பினன் ஆதல் என்னும் தன்மை அவனுக்கு சொல்லப்படுகிறது. அதே போல அடுத்த குணமாக இருப்பது இயற்கை உணர்வினன் ஆதல் என்னும் குணம். இயற்கை உணர்வினன் ஆதல்னா அவன் யாரும் அறிவிக்க ஒரு பொருளை அறிவதில்லை. அதே போல அவன் எந்த கருவிகரணங்களின் உதவியின்றியும் ஒரு பொருளை அறிபவனாக இருக்கின்றான். யா இப்போ நாம் ஒரு விஷயத்தை அறிகின்றோம் என்றால் ஒருவர் நமக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். இல்லை நாமாகவே அறிகின்றோம் என்றால் இப்போ கண் இப்போ கண் வழியாக ஒன்றை பார்க்கின்றோம் என்றால் மூன்று விஷயங்கள் அடிப்படையாக இருக்க வேண்டும். ஒன்று கண் இருக்க வேண்டும், இன்னொன்று கண்ணில் ஒளி இருக்க வேண்டும், பார்வை, அதனை கண் ஒளி என்பார்கள். அதற்கு பிறகு புற ஒளி இருக்க வேண்டும். கண் ஒன்றை பார்க்க கண் வேண்டும், கண்ணொளி வேண்டும், புற ஒளி வேண்டும். இப்படி புறக்கருவிகள் நமக்கு ஒரு விஷயத்தில் பதிந்து அதன் அறிவு நமக்கு தோன்ற புறக்கருவிகள் உதவி செய்கின்றன. ஆனால் இறைவன் யார் அறிவிக்காமலும் யாருடைய எந்த கருவிகரணங்களின் உதவி இன்றியும் ஒரு பொருளை அறிபவனாக இருக்கின்றான். அதனை நேச்சுரல் அண்டர்ஸ்டாண்டிங் என்று ஆங்கிலத்திலே சொல்கின்றார்கள். அது அதே போல அடுத்த குணமாக அவனுக்கு சொல்லப்படுவது முற்றுணர்வு என்னும் குணம். இதனை முழுதொருங்குணர்தல் என்றும் சொல்வார்கள். முற்றுணர்வு என்றால் அவன் இப்போ ஒரு பொருளை பார்க்கின்றோம் என்றால் ஒரு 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 பொத்தால் இருக்கிறது, அதை பார்க்கின்றோம் என்றால் அது தண்ணீர் இருக்கின்றதா இல்லையா என்று நாம் உன்னித்து பார்க்க வேண்டும். அது ஒப்பேக்காக உட்புகாத ஒளி உட்புகாததாக இருந்தால் அது உள்ளே தண்ணீர் இருக்கிறதா இல்லையா என்று நம்மால் அறிய முடியாது. ஆனால் இறைவன் எந்த கருவிகரணங்களின் உதவியின்றியும் யார் அறிவிக்காமலும் ஒரு பொருளை அறிந்து கொண்டாலும் அவன் அந்த பொருளின் முழுமையான தன்மையை, அது சென்ற காலத்தில் எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது, வருங்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் முழுமையாக அறிந்தவனாக இருந்தான். அதனால்தான் முழுது ஒருங்கு உணர்தல், முழுதொருங்குணர்தல் என்று அதனை சொல்வார்கள். அது அந்த உணர்வு தான் இறைவனுடைய பேரறிவின் தன்மை. அந்த முழுதொருங்குணர்தல், அதனை ஆங்கிலத்தில் ஆம்னி சைஸ் சயின்ஸ் என்பார்கள். அப்படி இறைவன் முழுதொருங்குணர்பவனாக முற்றுணர்வு உடையவனாக இருக்கின்றான். அதே போல சரி, இந்த தன்மை எல்லாம் இருப்பவன் இப்போ நம்ம இறைவனை வழிபடும் அடிப்படை நோக்கமே அவன் வந்து நம் பா நம் உடலில் உள்ள மும்மலங்களை, நம்முடைய நம்மை சார்ந்துள்ள மும்மலங்களை எல்லாம் நீக்கி அவன் அவனைப் போலவே இன்பமயமாக நம்மை செய்வான் என்றுதான். இப்போ நம்ம பாசங்களை எல்லாம் நீக்கி அவன் நீக்குவான் என்று நினைத்துதான் நாம் அவனை வணங்குகின்றோம். அவனும் அந்த தன்மையுடையவனாக இருக்கின்றான். ஆனால் அப்படி அவன் இராமல் நம்மை போலவே பாசங்களால் மும்மலங்களால் கட்டுண்டவனாக இருப்பானானால் அவன் அவனை வழிபடுவதில் பயன் இருக்காது. அதனால் அவன் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி இருப்பவனாக மலமற்ற தூயவனாக இருக்க வேண்டும். அமலன் என்றும் இறைவனை சொல்வார்கள். நிமலன் என்றாலும் அமலன் என்றாலும் அவன் இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி இருப்பவன் என்று என்று ஒரு தன்மை உடையவனாக இருக்க வேண்டும். அவனுக்கு எந்த குற்றமும் இருக்கக்கூடாது. குணம், குற்றம், குறி ஆகியவற்றை கடந்தவனாக அவன் இருக்க வேண்டும். அதுதான் இந்த இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி இருக்கும் தன்மை. இந்த தன்மை அவனுடைய அடிப்படை தன்மை. அவன் யாரும் அவனை இப்ப உயிர்களை எல்லாம் இறைவன் பா அந்த குருநாதராக வந்து சஞ்சித வினையை போக்கி அவன் அவர்களுக்கு முத்திப்பேற்றை அளிக்கின்றான். ஆனால் இவன் இறைவனுக்கு அப்படிப்பட்ட தன்மை இல்லை. அவன் வந்து தானாகவே எல்லாவற்றிலிருந்தும் பாசங்களிலிருந்தும் விடுபட்டவனாக இருக்கின்றான். அதுதான் அவனுடைய தன்மை.
எல்லா பாசங்களிலிருந்தும் இயல்பாகவே அவன் நீங்கி இருக்கின்றான். ஆங்கிலத்திலே அதனை இன்ஃபினிட் டிட்டாச்மெண்ட் என்று சொல்வார்கள். சரி, இப்படி இறைவன் யாரையும் சாராதவனாக, தூய உடம்புடையவனாக, அனைத்தையும் எப்பொழுதும் எந்த யாருடைய கருவிகரணத்தின் உதவியின்றியும் அறிந்திருப்பவனாக, அந்த உணர்வு முழுமையான உணர்வாக இருப்பவனாக, யாரை இனி அப்படி ஒவ்வொரு குணமாக அவனுக்கு சொல்லப்பட்டு பாசங்களிலிருந்தும் நீங்கி இருக்கின்றான். இப்படியெல்லாம் இருக்கும் இறைவன் இரண்டு முப்பொருள்களை சைவ சித்தாந்தம் சொல்கிறது. ஒன்று உயிர், முதல்ல பதி சொல்கிறது, அப்புறம் பசு சொல்கிறது, அப்புறம் பாசம் என்பதை சொல்கிறது. இப்படி பதியாகி இறைவன் மற்ற இரண்டின் மீதும் தன்னுடைய ஆளுமையை செலுத்தாமல் இருப்பானே ஆனால் அவன் இந்த உயிர்களின் தன்மையின்படி அவன் அவனால் எந்த பயனும் இருக்காது. ஆனால் அவன் அப்படிப்பட்டவனாக இல்லை. உயிர்கள் மீது அளவற்ற கருணை பொழியும் கருணையாளனாக இருக்கின்றான். அதை அந்த குணத்தை தான் பேரருள் உடைமை என்று சொல்வார்கள். அதனை ஆங்கிலத்திலே இன்ஃபினிட் மேர்சி என்று சொல்வார்கள். அப்படி அவன் பேரருள் உடையவனாக இருந்து உயிர்களுக்கு தனுகரண புவன போகங்களை கொடுத்து அவர்களின் வினை அவர் வினைகளை கூட்டி ஐந்தொழிற் கடவுளரை ஏவி அந்த உயிர்களை எப்படியேனும் அதர்களுக்கு அவைகளுக்கு நன்மையை செய்து சிவஞானத்தை உண்டாக்கி அவற்றிற்கு முத்திப்பேற்றை வழங்கும் தன்மையுடைய பேரருளாளனாக இறைவன் இருக்கின்றான். சரி, இறைவன் பேரருளாளனாக இருக்கின்றான். இந்த மேல் சொன்ன குணங்கள் எல்லாம் இருந்து அவன் உயிர்களை மிகவும் நேசிக்கின்றான். ஒருவருடைய தன்மை, அவர் நம் மீது அன்பாக இருக்கின்றாரா என்று தெரிந்து கொள்ளும் தன்மை நாம் எதை வைத்து அளப்போம் என்றால் அவருடைய அன்பை வைத்து அவர் ஏதேனும் நமக்கொன்றை செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு உயிர் எதிர்பார்க்கும். இப்படி இறைவன் நம் மீது அளவற்ற அன்புடையவனாக இருக்கின்றான். ஆனால் அவன் வந்து நம்மை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாதவன். அவனால் நமக்கு எந்த உதவியும் இல்லை. அவன் நம் மீது அன்பாக இருப்பான், அவ்வளவுதான். ஆனால் அந்த அன்பினால் எந்த பயனும் ஆகாது என்றால் உயிர்கள் அவனை வழிபட வேண்டிய தேவை இருக்காது. அப்படி அந்த இறைவனை வழிபட அவனுடைய பேரருள் உடைமை மட்டுமன்றி அவனுடைய வரம்பில்லாத ஆற்றலும் ஒரு காரணமாக இருக்கின்றன. இறைவன் பேரருள் உடைய இறைவன் அந்த பேரருளின் தன்மையை மா உயிர்கள் பயன்பெற்று உய்யும் வகையிலே அவன் வந்து முடிவில் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். எல்லாம் அவன் சத்மக்கியத்துவம் என்று அவன் எல்லாமாகவும் இருக்கின்றான், எல்லாவற்றையும் தொழிற்படுத்துபவனாகவும் இருக்கின்றான். த லார்ட் ஆல்மைட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வது போல எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கின்றான். இப்படி இறைவன் எல்லா எது வேண்டுமானாலும் செய்யலாம், அந்த அளவு அவன் அளவற்ற ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். சரி, அவன் அருளுடையவனாக இருக்கின்றான், பாசங்களிலிருந்து நீங்கியவனாக இருக்கின்றான், தூயவனாக இருக்கின்றான், முழு அறிவு பேரறிவுடையவனாக இருக்கின்றான், யாரையும் சாராதவனாக இருக்கின்றான், வரம்பில் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். இவ்வளவு இருந்தும் அவன் தன்னளவில் திருப்தி இல்லாதவனாக இருந்தால் அவனுடைய பரம்பொருள் என்னும் தன்மை கேள்விக்குள்ளாகிவிடும். ஆனால் இந்த தன்மை எல்லாம் உடைய இறைவன் இன்பமுடன் இருக்கின்றான். அவனுடைய இன்பம் வரம்பில்லாத இன்பமுடையவனாக இருக்கின்றான். அப்படி இந்த இது அதற்கு சமஸ்கிருதத்திலே அதை திருப்தி என்பார்கள். அவன் திருப்தி உணர்வு உடையவனாக இருக்கின்றான். அதனை லிமிட்லெஸ் பிளிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இப்படி இறைவனுடைய எட்டு குணங்களும் சைவத்திலே நம்முடைய திருவள்ளுவர் தொடங்கி அளவற்ற அருளாளர்கள் காட்டக்கூடிய சிவபெருமானுடைய எட்டு குணங்களும் இந்த தன்மையில் இருக்கின்றன. இப்படி எண்குணனாக இருக்கக்கூடிய சிவபரம்பொருள் பஞ்சகிருத்தியங்களை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எனும் பஞ்சகிருத்தியங்களை இந்த எண்குணனாக இருந்து அவன் ஐந்தொழிற் கடவுளரை, உயிர் வர்க்கத்தவராகிய ஐந்தொழிற் கடவுளரை ஏவி அவற்றையெல்லாம் செய்கின்றான் என்று நாம் இந்த இந்த அளவிலே இந்த வகுப்பை எண்குணம் என்ற தன்மையிலே நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.